அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு கும்பாபிஷேக வீடியோ தாங்க. மகா கும்பாபிஷேகம் அல்லது குடமுழுக்குன்னு அதுக்கு சொல்லுவாங்கங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஒவ்வொரு கோயில்லையும் கும்பாபிஷேகம் நடத்தப்படுங்க. எங்கள் வீட்டு அருகில் உள்ள முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதை பார்க்கறதுக்கு தான் நான் போனேங்க. அப்போ தான் எடுக்கப்பட்ட இந்த வீடியோங்க. வெளியில் கோவில் அலங்காரங்க. மக்கள் எல்லாம் இப்போ பக்தர்கள் எல்லாம் உள்ள கூட்டமாக இருக்காங்க. இது நான் வெளியில் எடுத்தது. வாங்க நம்மளும் கோயிலுக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாருங்கள், இப்போ வந்து கோயிலில் வந்து அந்த கலசத்து மேலாம் தண்ணி ஊற்றிட்டாங்க. உள்ள சிலைகளுக்கு மீதும் தண்ணி ஊற்றிட்டாங்க. அந்த புனித நீரை நமக்கு தெளிப்பாங்க, பக்தர்கள் மீது தெளிப்பாங்க. அதுக்காக தான் எல்லா பக்தர்களும் நின்றுட்டு ஆவலோடு எதிர்பார்த்துருக்காங்க. நானும் அங்கே நின்று இருந்தேங்க. இந்த புனித நீர் பட்டால் நமக்கு 33 கோடி தேவர்களுடைய அருளும் கிடைக்குமா, ஆசையும் கிடைக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 ஜென்மங்களாக நாம் செய்த பாவங்களும் விலகும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. அப்போ அரோகரா கோஷம் நடந்துங்க. அதை தான் நானும் சொல்லிகிட்டே இருந்தேங்க அந்த இடத்துல. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயிலில் இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடந்தால் தவறாமல் கலந்துக்குங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, புனித நீர் அது பாருங்கள், அதை தான் ஊற்றுறாங்க பாருங்கள். அதுக்காக தான் நான் வெயிட்டிங்க. புனித ஆறுகள்லேருந்து நீரை கொண்டு வந்து அதுக்கு மந்திரங்களை ஜெபித்து அந்த நீருக்கு புனிதத்தன்மையை ஏற்றுவார்கள். அதுதான் கும்பாபிஷேகத்துக்கு பயன்படுத்துறது. அந்த நீர் தான் நம்ம மீது தெளிக்கிறாங்க. இது வந்து வைகுண்ட ஏகாதசி என்று அதே கோயிலில் போனாங்க. எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் அப்போ இருந்துப்பாங்க கும்பாபிஷேகத்தன்று. இன்று பாருங்கள் காலியாக இருக்குது. இது வந்து வன்னி மரங்க. அந்த கோயில் உள்ள முருகன் கோயிலில் உள்ள வன்னி மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வன்னி மரத்தை நம்ம வந்து சுற்றி வந்து வணங்கினால் குழந்தை பேறு கிடைக்குங்க, திருமண தடையும் விலகுங்க, இன்னும் பல பலன்கள் கிடைக்குங்க. இது கோயில் பக்கத்தில் அங்கே உள்ள வந்து விநாயகர் சன்னதியும் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வான சமேதர் சன்னதியும் உற்சவருங்க. அது அங்கே இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து ஐயப்ப பக்தர்களுக்கும் இருமுடி கட்டிட்டு இருந்தாங்க. அந்த உற்சவமும் அன்றைக்கி நடந்ததுங்க. கோலாகலமாக பண்ணியிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாமியை வந்து கூட்டம் இல்லாமல் தரிசனம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானை வந்தாங்க. அது அன்னைக்கு நடந்ததுங்க. நாங்கள் பார்த்தப்போ கும்பாபிஷேகமும் இதுவும் கலந்து போட்டிருக்குங்க இந்த வீடியோவை. நாங்கள் வைகுண்ட ஏகாதசி பார்த்துட்டு வெளியே வந்தோங்க. கும்பாபிஷேகம் நடந்த அன்று நாம் வந்து தரிசிக்கணுங்க. அப்படி தரிசிக்க முடியாதவங்க 48 நாள் அடுத்து வரும் 48 நாள் மண்டல பூஜை நடக்குங்க. அந்த மண்டல பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கனாலும் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட முழு பலனும் கிடைக்கும் என்பது ஐதீங்க. அதனால் நீங்களும் அது மாதிரி தவறு விட்டால் அந்த மண்டல பூஜையில் கலந்துக்குங்க.
நான் கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அடுத்தது பாருங்க, சாரியெல்லாம் நனைஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி அந்த தண்ணி பட்டுனா அவ்வளோ புனித தன்மைங்க. நாங்கள் பிரசாதத்துக்காக நாங்கள் போனோங்க. அதுக்காக வெயிட்டிங்க. அதுக்கு முன்னாடி வரத்துக்குன்னா வீடியோ தாங்க இது. என் பக்கத்துலேயே கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நானும் மறுபடியும் கோபுர தரிசனம் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்க. இப்போ பிரசாதம் கிடச்சிதுங்க. நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாதுங்க. கோயில் சமயத்தில் மூடிட்டு இருந்தால் அந்த கோபுரத்தை பார்த்தாலே புண்ணியங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்க. பாப விமோச்சனம்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நின்று கோயிலுக்கு போனீங்கன்னா பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. அதுதான் நம்ம கோயிலுக்கு வந்ததுக்கு முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.